Kuththu vilakkeriya kottukkaal kattil mael Meththenra pancha sayanaththin மேலேறி Koththalar poonguzhal nappinnai kongai mael vaithuk kidandha malar maarbaa திறவாய் மைத்தடங் கண்ணினாய் nee un manaalanai Eththanai podhum thuyilezha ottaay kaan Eththanai ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமென்று தகவேலோரும் பாவாய்.
வயல் புதுவையாண்டாளரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் என்று பிரார்த்தித்தார்கள் கோபிகைகள். சரி, கோபிகைகள் எல்லாரும் இத்தனை தூரம் வந்திருக்கிறார்களே, இவர்களுக்கு நாம் ஏதாவது செய்வோம் என்று புறப்பட ஆரம்பித்தாள் நப்பின்னை பிராட்டி. ஆனால் கண்ணபிரான் அந்த நப்பின்னை பிராட்டியை தடுத்து விட்டான். ஏனென்றால் முதலிலே என்னைத்தான் எழுப்பினார்கள், இவர்கள் என்னுடைய அடியவர்கள், இவர்களுக்கு நான் தான் காரியத்தை தலை கட்டி கொடுப்பேன், அதனால் நீ சென்று கதவை திறக்கக்கூடாது, நான் போய் கதவை திறக்கிறேன் என்று அவன் புறப்பட்டான். அதற்கு நப்பின்னை பிராட்டி பதில் சொன்னாள், அப்படியானால் உன்னை எழுப்பின பொழுதே நீ சென்று இருக்க வேண்டும். பதினேழாவது பாசுரத்திலேயே உன்னை எழுப்பினார்கள், உம்பர் கோமானே உறங்காது எழுந்திரா என்று. அந்த சமயத்திலே நீ செல்லவில்லை, இப்பொழுது என்னைத்தான் எழுப்பியிருக்கிறார்கள், நான் செல்வேன் என்று நப்பின்னை பிராட்டி தெரிவித்தாளாம். உடனே கண்ணபிரான் என்ன சொன்னான்? நீ புருஷகார பூத்தை, புருஷகாரம் பண்ணுவதற்கு மட்டும்தான் உனக்கு அதிகாரம் உண்டே தவிர பலன் கொடுப்பதிலே உனக்கு அதிகாரம் கிடையாது என்று தெரிவித்தான். அதற்கு நப்பின்னை பிராட்டி என்ன பதில் சொன்னாள்?
பெரிய விஷயமாகிற பெரிய பலனாகிற மோட்சத்திலேதான் புருஷகாரத்திலே எனக்கு அதிகாரம், பலன் கொடுப்பதிலே உனக்கு தான் அதிகாரம் என்று எனக்கு நன்றாக தெரியும். இது வெறும் கதவை திறக்கிற என்ற காரியம்தானே, இதை நான் செய்யக்கூடாதா என்று கேட்டாள். ஆனால் இப்படியே இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். அடியவர்களுக்கு காரியம் செய்வதிலே நீ முந்தி நான் முந்தி என்று நப்பின்னை பிராட்டி கதவை திறக்கச் சென்றால் கண்ணபிரான் தடுத்து விடுகிறான். கண்ணபிரான் கதவை திறக்க கதவை திறக்கச் சென்றால் நப்பின்னை பிராட்டி தடுத்து விடுகிறாள். அடியவர்களுக்கு காரியம் செய்வதிலே அத்தனை போட்டி எம்பெருமானுக்கும் பிராட்டிக்கும். இப்பேற்பட்ட திவ்ய தம்பதிகளை நாம் பத்தி இருக்கிறோம், நமக்கு எத்தனை பாக்கியம் என்று இந்த பாசுரத்திலே ஆண்டாள் தெரிவிக்கிறாள். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்பாவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்காண் எத்தனையேலும் பிரிவாத்த இல்லாயால் தத்துவமன்னு தகவு தகவேலோரெம்பாவாய். நப்பின்னை பிராட்டி சயனித்துக் கொண்டிருக்கிறாள். கண்ணனும் நப்பின்னை பிராட்டியும். அதிலே அவள் எப்படி சயனித்துக் கொண்டிருக்கிறாள் என்னால் குத்து விளக்கெரிய, அங்கே மங்களார்த்தமாக குத்து விளக்கெல்லாம் எரிகின்றன. கோட்டுக்கால் கட்டில் மேல், அவள் வீர பத்னியாகையாலே இப்படி ஒரு வீரமான கட்டிலே சயனித்தால்தான் உறக்கம் வருமாம். அது கண்ணபிரான் குவலயாபீடம் என்கிற யானையை கொன்றானே, அதனுடைய கோடுகளாலே ஒரு கட்டில் பண்ணி வைத்திருக்கிறார்கள் என ஆச்சாரியர்கள் வேடிக்கையாக காட்டுகிறார்கள். இல்லை என்னால் நப்பின்னை பிராட்டியை கல்யாணம் பண்ணி கொள்வதற்காக ஏழு எருதுகளை அடர்த்தானே கண்ணபிரான், அந்த எருதுகளுடைய ஒரு கோட்டினாலே பண்ணக்கூடிய கட்டில். கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி, பஞ்சசயனம் என்னால் படுக்கை. அந்த படுக்கைக்கு பல்வேறு லட்சணங்களை எல்லாம் தெரிவிப்பார்கள். படுக்கை என்னால் அது மென்மையாக இருக்க வேண்டும், விசாலமாக இருக்க வேண்டும், வெண்மையாக இருக்க வேண்டும், அகலமாக விசாலமாக இருக்க வேண்டும் போன்ற பல லட்சணங்கள். அதிலே முக்கியமானது மென்மை. படுத்தவுடனே உறக்கம் வர வருகின்றா போலே மென்மையாக இருக்க வேண்டும். அந்த மெத்தன்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை, கொத்து கொத்தாக புஷ்பங்கள் அலறக்கூடிய நப்பின்னை, அவளுடைய நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பா.
கீழே பார்த்தோமே, நப்பின்னை பிராட்டி புறப்படுகிறாள், அவளை கண்ணபிரான் தடுத்து விடுகிறான். அவள் எழுந்து புறப்படுகின்ற சமயத்திலே அவள் மீது அப்படியே அவன் படுத்து அவளுடைய நப்பின்னை பிராட்டி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பா என்ன, நப்பின்னை பிராட்டியை எழுந்திருக்க ஒட்டாமல் அவன் அவளை தடுக்கிறான். அந்த மலர்ந்த மார்பை உடைய கண்ணபிரானே, வாய் திறவாய், வாய் திறவாய் என்று ஏன் சொன்னார்கள் என்னால், பெருமானையும் பிராட்டியும் பிரிக்கக்கூடாது, அதனால் எழுந்திருந்து வா என்று சொன்னால் பிரிந்து விடுவார்கள். அதனால் நீ எழுந்திருந்து கூட வர வேண்டாம், வாய் திறந்தாலே போதும். நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் என்று கண்ணபிரானை எழுப்பினார்கள். அடுத்தது கண்ணபிரான் உடனே என்ன பண்ணான்? சரி, இவர்களுக்கு வாய் திறவாய் என்று இவர்கள் கேட்கிறார்களே, வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லுவோம் என்று ஆரம்பித்தான். ஆனால் நப்பின்னை பிராட்டி என்ன பண்ணிவிட்டாள்? தன்னுடைய கண் ஜாடையாலே அவனை பேச ஒட்டாமல் தடுத்து விட்டாள். ம், நீ பேசக்கூடாது என்று அவனை தடுத்து விட்டாள். இதை உணர்ந்தார்கள் வெளியிலே இருப்பவர்கள். உடனே நப்பின்னை பிராட்டியை பார்த்து மைத்தடங்கண்ணினாய், அவள் ஏன் பேசக்கூடாது என்னாள். அடியவர்களுக்கு நான் தான் காரியம் செய்ய வேண்டும், நீ பேசக்கூடாது என்ன இப்படியே போட்டி நிலவுகிறது இருவருக்குள்ளே. மைத்தடங்கண்ணினாய், நன்றாக மையெல்லாம் தடம் பதிந்திருக்கக்கூடிய கண்ணழகு படைத்தவளே, உன்னுடைய கண்ணழகை கொண்டு எம்பெருமானை எங்களுக்கு நீ கண்ணனை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். ஆனால் அந்த கண்ணழகை கொண்டு கண்ணனை எங்களோடு சேருவதிலிருந்து தடுக்கிறாயே, இதற்காக உன்னுடைய கண்ணழகு பயன்பட வேண்டும். மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் காண். கண்ணபிரானை நீ அனுப்ப மாட்டேன் என்கிறாய். மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை, உன்னுடைய மணாளனான கண்ணபிரானை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய், எத்தனை அவனை நீ துயிலெழும்ப துயிலெழுந்து கொள்ள விடாமல் நீ தடுக்கின்றாய். எழுந்து இருந்து வந்து அவன் எங்களுடைய காரியத்தை செய்து விட்டானானால் அப்பொழுது என்ன ஆகும்? இந்த எழுந்து வருகின்ற ஒரு நிமிடம் ரெண்டு இரண்டு நிமிடங்களுக்குள்ளே உனக்கு உன்னால் தரித்திருக்க முடியாது. அதைத்தான் மேலே தெரிவிக்கிறார்கள். எத்தனை ஏலும் பிரிவாப்தகில்லாயால், ஏனென்றால் அந்த ஒரு நிமிட பிரிவை கூட உன்னாலே தாங்க முடியாது. நீ எப்படிப்பட்டவள் என்னால் அணைத்த கை நெகிழ்த்தவாறே உடல் வெளுக்கக்கூடிய ஒரு சுபாவத்தை உடையவள். கண்ணபிரான் அணைத்துக் கொண்டிருக்கிறான் நப்பின்னை பிராட்டி. அதை இன்னும் நன்றாக அணைக்க வேண்டும் என்று கையை கொஞ்சம் எடுத்தால் கூட அவளுக்கு அந்த பிரிவு கூட நப்பின்னை பிராட்டியால் தாங்க முடியாதாம். அப்படிப்பட்டவள் நீ. அப்படி எத்தனை ஏலும் பிரிவு ஆத்தகில்லாய். ஆள் ஆள் என்னால் ஆச்சரியம், எப்பேற்பட்ட சுபாவத்தை உடையவள் நீ. இது எங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் தத்துவம் அன்று தகவும் அன்று.
இது தத்துவம், தகவு அன்று, இது உண்மை என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். அவனை விட்டு பிரிய முடியாத காரணத்தால் தான் அவனை நீ தடு தடுக்கிறாய் என்று அதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். ஆனாலும் இது தகவு அன்று, இது உன்னுடைய அந்த புருஷகாரம் பண்ணக்கூடிய தன்மைக்கும் நீ பண்ணக்கூடிய காரியம் சேராது. உன்னுடைய கருணை என்கிற கருணையே வடிவெடுத்தவளே நீ, உன்னுடைய கருணைக்கும் இது சேராது. அதனால் எம்பெருமானை கண்ணபிரானை நீ தடுக்காமல் எங்களிடத்தே அனுப்பி வைக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே நப்பின்னை பிராட்டியையும் கண்ணபிரானையும் சேர்த்து எழுப்புகிறார்கள். இந்த பாசுரத்தை திருவுள்ளத்திலே கொண்டுதான் பராசர பட்டர் என்கிற ஆச்சாரியர் திருப்பாவைக்கு தனியன் அருளி செய்தார். நீளா துங்க ஸ்தனகிரி தடி சுப்தம் கிருஷ்ணமுத்போத்திய ஸ்வம் பாரார்த்தியம் அத்தியாபயந்தி என்று அந்த நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பா என இந்த விஷயத்தை அவள் அவர் அப்படியே திருவுள்ளத்திலே கொண்டு அந்த நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பரான கண்ணபிரானை எழுப்பி தாங்கள் அவனுக்கு ஸ்வம் பாரார்த்தியம் அத்தியாபயந்தி, அந்த தாங்களுடைய அந்த கைங்கரியத்திலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆசை பின்னாலே அவர் தெரிவிக்கப் போகிறார்கள் சித்தம் சிறுகாலே என்கிற பாசுரத்திலே. அதை இந்த பாசுரத்திலே திரு திருவுள் இந்த பாசுரத்தை திருவுள்ளத்திலே கொண்டுதான் பராசர பட்டர் அருளி செய்தார். இப்பேற்பட்ட திவ்ய தம்பதிகளை நாம் பத்தி இருக்கிறோம் என்னால் அது நம்மளுடைய எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த பாசுரத்திலே அனுபவிக்க இருக்கின்ற திவ்ய தேசம் அது திருவிடவந்தை என்கிற திவ்ய தேசம். திருவிடவந்தை ஆதிவராக பெருமாள் அவர் எழுந்துள்ளிருக்கிறார். மூலவர் உற்சவர் நித்திய கல்யாண பெருமாள். ஆதிவராக பெருமாள் அவர் எப்படி எழுந்தருளிருக்கிறார் என்னால், அவர் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பா என்கிறா போலே பூமி பிராட்டியை அணைத்து கொண்டு அந்த பூமி பிராட்டியினுடைய திருமுலை தடங்கள் மீது தன்னுடைய திருமுக மண்டலத்தை வைத்து கொண்டு அவருக்கு அந்த பூமி பிராட்டிக்கு உபதேசம் செய்கின்ற ஒரு திருக்கோலத்திலே எழுந்தருளிருக்கிறார். இந்த பாசுரத்தை அனுசந்தித்தால் இந்த திருவிடவந்தை பெருமான் நம்முடைய நினைவுக்கு வருவார் என்று காஞ்சி சுவாமி அழகாக காட்டியிருக்கிறார். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.